பிள்ளைகள் துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறார்கள், எப்படி பாடசாலைகளிலே படிக்கிற பிள்ளைகள் துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறார்கள், எப்படி காதலன் காதலியை துஷ்பிரயோகம் செய்கிறான் என்ற ஒரு வர்ணனை சித்திரங்கள் எல்லாம் அதிலே அரங்கேறி இருந்ததை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த மட்டில் இந்த பாலியல் துஷ்பிரயோகம் என்ன என்று மேற்கத்தியத்திலே கேட்டால் ஏற்கனவே நான் சொன்னதை போன்று இரண்டை சொல்வார்கள். ஒன்று, ஒரு பெண்ணை கற்பழிப்பது அல்லது கற்பழிக்க முயற்சி செய்வது. ஆனால் இதை பொறுத்த மட்டில், இஸ்லாத்தை பொறுத்த மட்டில் இஸ்லாத்திடம் துஷ்பிரயோகம் என்றால் என்ன என்று கேட்டால் இஸ்லாம் அழகாக அதனை விவரிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இரட்டை அர்த்தங்கள் கொண்ட பேச்சை பேசக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அதே போன்றுதான் பாலியல் ரீதியான பேச்சுக்களை பேசக்கூடாது என்று துஷ்பிரயோகத்தை அடியோடு ஆரம்பத்திலே அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதை பார்க்கிறோம். ஆபாசமாக சந்தேக மொழிகளில் பேசக்கூடாது என்று சொல்கிறது. ஒருவருடைய பேரை சொல்லி அவர் விரும்பாமல் வா போ என்று அவரை அழைக்க கூடாது என்று சொல்கிறது. ஒருவருடைய மானம் மனசு நோகிற விதத்தில் நடந்து கொள்ளக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஒருவருடைய அந்தஸ்து பறிபோகிற விதத்தில் நடந்து கொள்ளக்கூடாது, அது துஷ்பிரயோகம் என்று இஸ்லாம் தெளிவாக சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, ஒருவரை முறைத்து பார்ப்பது அது துஷ்பிரயோகம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அங்கங்களை தொடுவது, உரசுவது, அங்கங்களை தொடுவதற்கு முயற்சி செய்வது, அங்கங்களை ஆபாசமாக பார்ப்பது, இதை கூட இஸ்லாம் துஷ்பிரயோகம் என்று சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு பஸ்ஸில் ஒரு பொம்பளை நிம்மதியாக போக முடியாது. இன்றைக்கு பாடசாலை ஹொஸ்டல்களிலே ஒரு பொம்பளை பிள்ளை அல்லது ஒரு ஆம்பளை பிள்ளை தங்க முடியாது, தங்கி படிக்க முடியாது. அது தங்கலாமா தங்க இயலாதா என்பது இரண்டாவது விஷயம். அந்த அளவுக்கு துஷ்பிரயோகங்கள் அது அரசாங்க அங்கீகாரத்தோடு நடக்குகின்ற ஒரு விடயங்களை எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்றால், ஒரு பேப்பரை வாங்கிட்டு வருகிற போது அதை வெட்டிட்டு அல்லது அந்த பேப்பரை அப்படியே ஒரு மாக்கரால் அழிச்சிட்டு தான் கொண்டு வந்து வாசிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு இன்றைய பத்திரிகைகள் இந்த துஷ்பிரயோகத்தை எல்லாம் அப்பட்டமாக சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஏனென்றால் நாங்க பேப்பரை கொண்டு வந்து மேசையில வச்சிருவோம், பிள்ளை எடுத்து பார்த்தானாக இருந்தால் நடுப்பக்கத்தை தான் முதல் புரட்டுறது, நடுப்பக்கத்திலே அப்பட்டமாக அப்படியே துஷ்பிரயோகம் அங்கே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சின்ன குழந்தைகள் வளருகிற போது உள்ளத்தில் ஆசையை வளர்த்து விட்டு துஷ்பிரயோகத்தை வளர்த்து விடுகின்ற ஒரு நிகழ்வை நாங்கள் இன்றைக்கு பார்க்கிறோம். இதையெல்லாம் தாண்டித்தான் இஸ்லாம் உச்சகட்ட துஷ்பிரயோகமாக ஒரு பெண்ணை கற்பழிப்பது அல்லது கற்பழிக்க முயற்சி செய்வது என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஆனால் மேற்கத்தியம் இரண்டைத்தான் சொல்லும், ஒன்று கற்பழிப்பது அல்லது கற்பழிக்க முயற்சி செய்வது. இதைத்தான் இஸ்லாம் துஷ்பிரயோகமாக, மேற்கத்தியம் துஷ்பிரயோகமாக சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம்.